சிவசிவா. சைவ சித்தாந்த சாத்திரங்கள் 14 நூல். உமாபதி சிவாச்சாரியார் அருளிச் செய்த திருவருட்பயன் என்ற நூலிலிருந்து குறள் எண் 32. திருவருளின் பயன். பெருக்க நுகர்வினை பேரொளியாய் எங்கும் அருக்கன் என நிற்கும் அருள். பெருக்க நுகர்வினை பேரொளியாய் எங்கும் அருக்கன் என நிற்கும் அருள். தெளிவுரை. உலகத்தில் உள்ள உயிர்களுக்கு வேண்டிய ஆகாரம் முதலியவைகளை கொடுத்து அவைகளை அனுபவிக்கச் செய்வது, ஒளியை கொடுத்து நிற்பது சூரியன். அதுபோல திருவருளானது உயிர்களுக்கு உள்ள கண்மங்களை வளர்ப்பதால் அவைகளை தொலைத்ததற்காக இன்ப துன்பங்களை நுகரச் செய்வதாய் அந்த அனுபவத்தில் ஆணவத்தில் வலியை குறைத்து ஆன்மாவின் ஞானசக்தியாகிய ஒளியை மேலாக விளங்குவதாய் எல்லா ஆன்மாக்களிடத்திலும் நிற்கும். பெருக்க நுகர்வினை பேரொளியாய் எங்கும் அருக்கன் என நிற்கும் அருள்.